ஹலோ மதுரை மக்களே, இன்றைக்கி நான் என்ஆர்ஜிலேருந்து என்னென்ன jobs கொண்டு வந்து பார்க்கலாமா? ஃபஸ்ட் ஜாப் வந்து telecaller ஜாப்ஸுங்க. இதுக்கு வந்து மேரிடான உமன் வந்து கேட்குறாங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு அண்ணா நகரில் இருக்குது. இது வந்து நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே எடுத்துப்பாங்க. நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருந்துச்சுன்னா. இதுக்கு டைமிங் என்னென்னு பார்த்தோம்னா நமக்கு டென் டு செவன். சேலரி வந்து நமக்கு லெவன்லேருந்து தேர்ட்டின் வரை கொடுப்பாங்க. இது ஒரு ட்ராவல் பேஸ் கம்பெனி. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா கீழே நம்பருக்கு உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஜாப் டைப்பிஸ்ட் ஜாப். இது ரொம்ப இதாக போயிட்டுருக்குங்க. Nine thirty to six thirty, ten thousand salary. Kalavasal லொக்கேட்டாக இருக்குது. இது வந்து ஒரு அட்வொகேட் ஆஃபீஸ்க்கு டைப்ரைட்டிங் கோர்ஸ் வந்து கண்டிப்பாக முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரியலனா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி நம்ம டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஃபர்தராக கேட்டுக்கலாம். அடுத்த ஜாப் என்னென்னு பார்த்தோம்னா socialmedia handling இருக்குது. இது வந்து ஃபீமேல் கேட்டிருக்காங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா முனிச்சா லொக்கேட்டாக இருக்குது. டைமிங் வந்து டென்லேருந்து செவன் வரை இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கேட்டிருக்காங்க. சேலரி வந்து நமக்கு டுவெல்லேருந்து ஃபிஃப்டீன் வரை தருவாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரியலனா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி நம்ம டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஜாப் என்னென்னு சொல்லி பார்க்கும்போது accountant ஜாப். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருநகரில். நமக்கு டேலியும் ஜிஎஸ்டி ஃபைலிங் பண்ண தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு ஒன்லேருந்து டூ இயர்ஸ் வரை இருக்கணுங்க. இது வந்து சோலார் பேசிக்ஸ் கம்பெனி மாதிரி இருக்கும். சேலரி வந்து நமக்கு டுவெல்லேருந்து ஃபிஃப்டீன்ஸ் வரை தருவாங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருநகர். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரியலனா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஜாப் வந்து மிஷின் ஆப்ரேட்டர். இது வந்து ஒரு ஸ்வீட் ஷாப்புக்கு மிஷின் ஆப்ரேட் பண்ணி கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் உடனே விண்ணப்பிக்கலாம். டைமிங் வந்து நைன் தேர்ட்டிலேருந்து எயிட் ஓ கிளாக் வரை இருக்கும். எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா குலமங்கலம். இதுக்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி தராங்க. எவ்வளோ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னா ஒன் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரியலனா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். Thanks for வாட்சிங். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம என்ஆர்ஜி ரெக்ரூட்மெண்ட் சேனல்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.